மலை மீது நிற்கின்ற முருகா முருகா, மலை மீது நிற்கின்ற முருகா முருகா, எங்கள் நெஞ்சத்தில் நீ என்று வருவாய் முருகா. மலை மீது நிற்கின்ற முருகா முருகா, எங்கள் நெஞ்சத்தில் நீ என்று வருவாய் முருகா. அலையாடும் செந்தூரின் வடிவேல் முருகா, உன்னை கலைமேவும் தமிழ் கொண்டு புகழ்வேன் முருகா. அலையாடும் செந்தூரின் வடிவேல் முருகா, உன்னை கலைமேவும் தமிழ் கொண்டு புகழ்வேன் முருகா. மலை மீது நிற்கின்ற முருகா முருகா, எங்கள் நெஞ்சத்தில் நீ என்று வருவாய் முருகா. அலையாடும் செந்தூரின் வடிவேல் முருகா, உன்னை கலைமேவும் தமிழ் கொண்டு புகழ்வேன் முருகா. குறவள்ளி மொழி கேட்கும் முருகா முருகா, குறவள்ளி மொழி கேட்கும் முருகா முருகா, திங்கள் முடி கொண்ட அகன் கேட்கும் ஒளியே முருகா. திங்கள் முடி கொண்ட அகன் கேட்கும் ஒளியே முருகா. நிலையான பொருளாகும் அறிவாய் முருகா, நிலையான பொருளாகும் அறிவாய் முருகா, எங்கள் சிரந்தோறும் நிறைந்திருக்க மகிழ்வோம் முருகா. நிலையான பொருளாகும் அறிவாய் முருகா, எங்கள் சிரந்தோறும் நிறைந்திருக்க மகிழ்வோம் முருகா. மலை மீது மலை மீது மலை மீது மலை மீது மலை மீது நிற்கின்ற முருகா முருகா, எங்கள் நெஞ்சத்தில் நீ என்று வருவாய் முருகா.